கன்னட மொழி விவகாரத்தில் நடிகர் கமல்ஹாசனுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தக்லைஃப் திரைப்பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய கமல்ஹாசன் தமிழில் இருந்தது பிறந்தது கன்னடம் என்று பேசியிருந்தார். அதற்கு கர்நாடகாவில் எதிர்ப்பு எழுந்த நிலையில் அதற்கு மன்னிப்பு தெரிவிக்க மாட்டேன் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் அவருடைய இந்த கருத்திற்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, தற்போது தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ன கருத்து தெரிவித்திருக்கிறது இந்த விவகாரத்தில்?
அபிநயா, தக் லைஃப் திரைப்படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கமலஹாசன் பேசிய அந்த விஷயமானது சர்ச்சையானது. குறிப்பாக தமிழிலிருந்து பிறந்தது கன்னட மொழி என்று கூறியிருந்தார்கள். இதற்கு கன்னடத்தை சேர்ந்த பல அரசியல் தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். மற்றும் அவருடைய பேனரை, கமலஹாசனுடைய பேனர் புகைப்படங்களை கிழித்து ஆர்ப்ப போராட்டங்கள் வந்து செய்திருந்தார்கள். இந்த நிலையில் சில அமைப்புகள் கமலஹாசன் மன்னிப்பு தெரிவிக்க வேண்டும் என்று கூறி வந்தார்கள். இந்த நிலையில்தான் கமலஹாசன் நான் கூறியதில் பொய் கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பொய் கூறியிருந்தால்தான் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தென்னிந்திய ச நடிகர் சங்கமானது ஒரு அறிக்கை வந்து கமலஹாசனுக்கு ஆதரவாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன கூறியிருக்கிறார்கள்னா, கமலஹாசன் அவர்கள் திரை தமிழ் திரைப்படங்களை கடந்து இந்திய அளவிலும் அகில உலக அளவிலும் தனது படைப்பாளின் படைப்புகளின் வாயிலாக தனி முத்திரை பதித்த ஒரு மூத்த கலைஞர், திரைப்படங்களையே தனது சுவாசமாகவும் உணர்வாகவும் உயிராகவும் சுமந்து வாழ்ந்து மகத்தான ஒரு படைப்பாளர் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ராஜ்கமல் தயாரித்த ஒரு படத்திற்கு கன்னட ராஜ்குமார், அதாவது அங்கு சூப்பர் ஸ்டாராக இருந்து மறைந்த ராஜ்குமார் அவர்கள் கிளாப் அடித்து அந்த படத்தை வந்து துவங்கி வைத்திருந்தார்கள். எந்த ஒரு உள்நோக்கத்தோடும் அவர் பேசியில்லை என்று ஒரு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த விதமாகத்தான் அவர்கள் யாரும், அதாவது கமலஹாசனுக்கு யாரும் தமிழிலிருந்து வெளிப்படையாக பெரும் ஆதரவு வராத நிலையில் இந்த திரையுலகில் இருந்து தற்போது தென்னிந்திய நடிகர் சங்கமாக இருந்து அவர்களை வந்து கமலஹாசனுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து இந்த அறிக்கையை வந்து வெளிப்படு வெளியிட்டிருக்கிறார்கள். நீண்ட ஒரு அறிக்கையாகவும் அமைந்திருக்கிறது. பல்வேறு விஷயங்களை வந்து அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். கர்நாடகா கமலஹாசன் நற்பணி இயக்கம் மூலமாக நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக கர்நாடக மாநிலத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை முன்னெடுத்து வருகிறார் கமலஹாசன் என்றும் என்றும் கன்னட மொழியை சீர்தூக்கி பார்க்கிற கமல் அவர்களுக்கு ஒருபோதும் சிறுமைப்படுத்தும் நோக்கம் இருந்ததில்லை என்பதே அவருடைய கடந்த கால நிகழ்வாக தரவுகளாக இருக்கின்றன. உண்மை இவ்வாறு இருக்க அதற்கு மாறாக கமலஹாசன் அவர்கள் கன்னட மொழிக்கு எதிரானவர் போன்று ஒரு மாய தோற்றத்தை சித்தரித்து அவதூறு பரப்புவது முற்றிலும் ஏற்கத்தக்க அல்ல என்றும் தென்னிந்திய நடிகர் சங்கம் கூறியிருக்கிறது. சாதி, மதம், இனம், மொழி என்ற எந்த பாகுபாடும் இன்றி மாநில தேசிய எல்லைகளை கடந்து தனது வாழ்நாளை முழுவதுமாக கலைப்பணிக்கு அர்ப்பணித்த ஒரு மாபெரும் கலைஞனுக்கு இழைக்கப்படும் இத்தகைய அநீதியை சுய சிந்தனையும் பகுத்தறிவும் கொண்ட எவரும் அனுமதிக்க ஆகாது. சுய ஆதாயங்களுக்காக குறிப்பிட்ட சிலர் கமலஹாசன் அவர்களை கருவியாக பயன்படுத்தி கன்னட தமிழ் மக்கள் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்தது அனுமதிக்க அனுமதிப்பது மிக தவறான முன்னுதாரணம் என்றும் தென்னிந்திய நடிகர் சங்கம் கூறியிருக்கிறது. வரலாற்றில் ஒரு மாபெரும் கரும்புள்ளியாகவும் நிலைத்துவிடக்கூட கர்நாடக மாநிலத்தில் அனைத்து அன்பர்களும் திரை அமைப்புகளும் அரசியல் அமைப்புகளும் கமலஹாசன் அவர்களது உள்ளார்ந்த அன்பின் வெளிப்பாடாக உதிர்த்த வார்த்தைகளின் உண்மையான பொருளை உணர்ந்து ஒரு மகத்தான கலைஞனுக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறுகளை தடுத்து நிறுத்த முற்பட வேண்டும் என்றும் அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அபிநயா.
நடிகர் கமல்ஹாசனுக்கு கன்னட மொழி விவகாரத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கம் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா.